ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 13/2/2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:07 மூல நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நன்மைகளும் இருக்கு, அதே நேரத்துல விரயங்களும் அதிகமாக இருக்கு. 12ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன், சூரியன், ராகு, செவ்வாய், புதன் கிரகங்கள் இருக்கு. இந்த 5 கிரகங்கள் இருக்கு. ஸோ இந்த கிரகங்கள் வந்து என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நிறைய நன்மைகள் இதாங்க இருக்கு. அதாவது 60% உங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலன்கள் தான். 40% வந்து கஷ்டமான்னு கேட்காதீங்க, கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். பொதுவாகவே மீன ராசி அப்படின்னா ஒரு பிரச்சனையில போய் சிக்கிக்கவே மாட்டீங்க. அந்த விஷயங்கள்ல இருந்து எப்படி வெளியில வரலாம், அழகா நம்ம சிக்காம வெளியில வரலாங்கிற கலைகள் வந்து உங்களுடைய ராசிகிட்ட இருந்தா கத்துக்கணும். அதே மாதிரி இந்த மாசம் ஃபாலோ பண்ணிருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது கவனமாக செய்யுங்க. நிறைய நன்மைகள் இருக்கு. தொழில் மூலியமா நல்ல காசு பணம்லாம் இந்த மாசம் வருமான்னு கேட்டா கட்டாயம் வரும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த காலம் இந்த காலம் தான். ஸோ அதனால என்னங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை, காசே இல்லை, விரயமா போயிட்டு இருக்கு, எங்க போய் இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு கேட்காதீங்க. அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த பெருசு பண்றது, அபிவிருத்தி பண்றது, அதெல்லாம் இந்த மாசம் நடக்க போகுது. காசு இருக்கோ இல்லையோ, ஒரு விஷயத்த தொடங்கி அதை செயல்படுத்த போறது இந்த மாசத்துலதான். அதனால அமைப்புகள் வந்து கிரக நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கு. விரயம் விரயம் நினைக்காம நல்ல அமைப்பு தான் நமக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கணும். 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்கக்கூடியது. வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சா அது வராதா? அது மாதிரி அதே தான் சேம் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு, கவலையப்படாதீங்க. இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழில வந்து கூடுதலான கவனம் இருக்கணும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இதை போட்டால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு பண்ணணும். அடிஷ்னலாக ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்றது, வேற பக்கம் ஓப்பன் பண்றது, வேற மாநிலங்கள்ல வேற நாடுகள்ல ஓப்பன் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. தொழில் வந்து இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலுக்குலாம் இது அற்புதமா இருக்குங்க. நல்ல காசு பணம் பாத்திரலாம். தொழில் மூலியமா நல்ல நிரந்தர வருமானம், ரெகுலரா இன்கம் வந்துகிட்டே இருக்கும், நல்ல ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வருமானங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி குருவோடைய பார்வை 12ஆம் இடத்துல இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி வெளிநாடுகளுக்கு செல்றது, உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. கட்டாயம் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பா மாறிடும். நீங்க விரும்பின ஒரு விஷயம், ஆனா அந்த ஒரு கம்பெனில வேலை பார்க்கலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த போஸ்ட்ல நம்ம வேலை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ன அதுல ஒரு சிக்கல் அப்படின்னா, நீண்ட தூர பிரயாணங்கள், டிராவல் டைம் நிறைய இருக்கும். அல்லது ஃபாரின்ல வேலை கிடைக்கிறது, அதே பிரான்ச் ஆனா வெளிநாட்டுல இருக்குது, அந்த மாதிரி அமைப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். நிறைய அலைச்சல்கள் இருக்கு. தொழில் ரீதியா கட்டாயம் அலைச்சல்கள் இருக்கு, உத்தியோக ரீதியா கட்டாய அலைச்சல்கள் இருக்கு. இந்த அலைச்சல்களுக்கெல்லாம் அசரக்கூடாது. பொதுவாகவே நீங்க வந்து டிராவல் பண்ணி போறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம்தான். அது கூடுதலா இந்த வாட்டி அதிகமான அலைச்சல்களை கொடுக்கும். ஆனா அதுக்கெல்லாம் வந்து சலிக்காதீங்க. நல்ல காசு பணம் வந்துடும். நீங்க எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காசு பணம் கை மேல பலன்கள் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டது. சரி, ராகுவும் செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கனால 23ஆம் தேதி பிப்ரவரி 23ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அது கூட புதன் இருக்காரு, 6 கூடிய சூரியன்லாம் இருக்காரு. மருத்துவ செலவு வந்துடும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. மருத்துவ விரயம் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாகவே விரயம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. அதனால நீங்க வந்து டிராவல் பண்ணும்போது வந்து செல்ஃப் டிரைவ் உங்களால பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்க. உங்களுக்கு மைண்டு சரியில்லை, வேற பக்கம் கான்சன்ட்ரேட் இருக்கு, ஒரே விஷயத்தை பத்தி யோசிக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் யோசிக்காம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க ஒரு ஆக்டிங் டிரைவரை போட்டுறணும். அல்லது ஒரு பஸ் பிடிச்சு போங்க, ஒரு கார் பிடிச்சு போங்க, ஒரு ட்ரெயின் புக் பண்ணி போங்க, அல்லது ஒரு ஃப்ளைட் புக் பண்ணி போங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனா நீங்களே பண்றேன்னு சொல்லிட்டு மைண்டு வேற வச்சுட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா பெரிய விரயங்களா முடிஞ்சிரும். அது இல்லாம 12ஆம் இடத்துல கூட்டு கிரக சேர்க்கை இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஹெல்த் ரீதியா ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியா மருத்துவரை ஆலோசனை பண்ணுங்க. மருத்துவ விரயம் இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிரக சேர்க்கை இருக்கனால டிசிஷன் மேக்கிங், அதாவது ஒரு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல குழப்பங்கள் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் தாங்க முடியாத மாதிரி இருக்கும். நம்ம எடுத்த முடிவே வந்து சரியா தவறா அப்படின்னு தெரியாம இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆழமா யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும். மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய ராசி அதிபதி 10 குடைவரும் உங்களுக்கு குரு தான். உங்களோட ராசி அதிபதி 10 குடைவரும் குரு தான். அவர் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. தொழில்ல நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். அதனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து உங்களுடைய கெரியர் ஃபோக்கஸா இருக்கணுமே தவிர அதை பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சரிங்க, 7ஆம் அதிபதி 12ல இருக்காரு. அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலியமா ஏதாவது ஒரு விரயங்கள் அல்லது அவங்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரலாம். பொதுவா சண்டை சச்சரவுகள் இந்த காலகட்டங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 6 குடையவரும் 7 குடையவரும் இணக்கமான சூழ்நிலைகள், ஒன்றா சேரக்கூடாது இல்லையா, ஆனா சேர்ந்திருக்காங்க. அப்ப வந்து சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வரும், வாக்குவாதங்கள் அதிகமாக வரும். இதனால டென்ஷன் ஆகிறது, இதனால உங்களோட ஹெல்த் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி வரும். பொதுவாகவே அமைதியா போறது நல்லது. மீன ராசியில இருக்கக்கூடியவங்க பொதுவா நல்ல ஃபேமிலிக்காக நிறைய உழைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடித்த நபர்களுக்காகத்தான் நீங்க எல்லாமே டெடிகேட்டடா செய்றீங்க. ஆனா அவங்க கிட்ட அதை எக்ஸ்போஸ் பண்ணணும், பொறுமையா உட்காந்து சொல்லி புரிய வைக்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோங்கிற விஷயங்களே பேசக்கூடாது. நீங்க என்ன செய்றீங்க, இதுக்காக தான் நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லி புரிய வைங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கு உங்களுக்கு. அதனால பேசி புரிய வச்சுட்டீங்க அப்படின்னாலே பெரிய லெவல்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. படிப்பு ரீதியா வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க நினைச்ச ரிசல்ட் வந்துரும். படிப்புல நல்ல ஞாபகத்திறன், நல்ல தேர்ச்சி பெற்று ரேங்க் ஹோல்டரா மாறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உயர்கல்வியில படிச்சவங்களுக்கு படிச்சு முடிச்சோன்னே ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி இன்டர்ன்ஷிப்லாம் பெரிய லெவல்ல பண்றது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, நீங்க நினைச்ச சேலரியிலேயே வந்து ஒரு இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். படிக்க கூடிய குழந்தைங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான மாசமா தான் நான் சொல்லுவேன். படிச்சு முடிச்சு ரொம்ப நாளா வேலை இல்லைன்னு தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாசம் ஒரு வேலை கிடைச்சிருங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்காரு. சர்வீஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்ஸ், இந்த லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து கேது இருக்காது. அதே மாதிரி வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு மனதளவுல ரொம்ப பிரச்சனைகளா இருந்துட்டு இருந்திருக்கும். படிப்படியா அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு நல்ல சோர்ஸ் இந்த மாசம் உங்களுக்கு கிடைச்சு போயிரும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே 6ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ வந்து 12 6 பேலன்ஸ் பண்ணும்போது கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டாயம் இது ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் நடக்கும். பொதுவாகவே இந்த மாசம் கூடுதலா எந்த இதுல கவனமா இருக்கணும்னா ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மருத்துவ விரயம் தான் அதிகமாக காமிக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மீனராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க பொதுவாவே கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி இருக்கனால எது சொன்னாலும் எனக்கு நல்லதே நடக்காதுங்கிற ஒரு முடிவுல தான் நீங்க இருப்பீங்க. ஆனாலும் நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, சுப விரயங்கள் இருக்கு. திடீர்னு ஒரு வீட்டுல நல்ல சுப நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. ஏன்னா குரு அங்க பாக்குறாரு, அதனால சுப நிகழ்வுகள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதுல கவனமாக பொறுமையாக போங்க. நிதானத்தை இழந்துட்டு வாயில வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது வந்து காலமுச்சோடும் அந்த சொல் வந்து அப்படியே நினைவிலேயே இருக்கும். அதனால தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். ஹெல்த் ரீதியா பிரச்சனைகள் வரும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிரச்சனைகள் இருக்கு. அதனால கவனமா இருங்க. பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு சோம்பேறி அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இந்த மாசம் சோம்பேறித்தனம் வந்துடும். மனசு உடல் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருந்து செயல்படும். மைண்ட்ல வந்து நம்ம காலையில எந்திரிச்சு அதை பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் ஒரு பிளான் வச்சிருப்பீங்க. ஆனா எந்திரிக்கவே முடியாது. பெட்டை விட்டு எந்திரிச்சாதானே இதெல்லாம் செயல்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும்.
இந்த ஏழரை சனிக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, காளி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வழிபாடுகள்லாம் பண்ண முடியுமோ அத்தனை வழிபாடுகளும் பண்ணுங்க. இந்த நான் சொன்ன வழிபாடுகள்ல பண்ணும்போது ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையுங்க. ஜென்ம சனிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை கடந்து வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஆனாலும் இந்த வழிபாடு செய்யும் போது நல்ல பலன்கள் கோச்சார ரீதியா உங்களுக்கு நல்ல பலன்கள் வரும்போது இந்த ஏழரை சனினால அது கிடைக்காம போயிரும். ஆனா இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது ஏழரை சனி இருந்தாலும் அந்த ஏழரை சனியோடைய தாக்கங்கள் குறைஞ்சு உங்களுக்கு இப்ப நான் சொன்ன நன்மைகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நிறைய வெளிநாடு பயணங்கள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் தேடி வரும். எங்க இருந்து எங்க பிரச்சனைனாலும் சரி உங்களுக்கு காசு பணம் வரதுல குறையாதுங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு எப்பவுமே நல்லாதான் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு இது ரொம்ப சூப்பரான டைம் தான். வெளிநாடுகளுக்கு சென்று பயணம் பண்ணு, வெளிநாட்டுல ப்ரோக்ராம் பண்றது, காசு பணத்தை நல்லா பாக்குறது, கடனை அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகளுக்கு இங்க பாருங்க, நல்ல காசு பணம் வரும், அதை போய் ஒரு பக்கம் இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி இருக்கும். ஆனா லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடும் போது இந்த ஏழரை சனி இருக்கு, நமக்கு சனி பகவான் நம்மளைய பாக்குறாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி தவிர்த்துருங்க. வருமுன் காப்போம் அப்படிங்கிற அவேர்னஸ்ல இருந்துட்டீங்கன்னா லஞ்ச லாவண்யங்களை ஈடுபட மாட்டீங்க. ஈடுபட்டாலும் பார்த்து கவனமாக ஈடுபடுவீங்க. ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணது, ஒரு ஃபைலை மூவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உயர் அதிகாரிகள் சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்படியே கையெழுத்து போடாம, அப்படியே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம, இதனால நமக்கு நம்ம வேலைக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை வராது. இல்லை அப்படின்னா இந்த ஏழரை சனி, இந்த ராகுக்கு இது பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட வந்து அழுத்தம் கொடுக்காம, எப்பா நான் சொன்னேன் நீ செய்ப்பா போப்பா அப்படின்னு ரொம்ப அழகா பாலிசா தேன் மாதிரி வந்து பேசி செய்ய சொல்லுவாங்க. நம்மளும் என்ன செஞ்சிருவோம், ஐயோ உயர் அதிகாரியே நம்மகிட்ட சொல்லிட்டாங்க, அவரே வந்து இவங்க நம்மளை செய்ய சொல்றாங்களே, நம்ம வந்து ஒரு பெரிய இதுல நம்ம செஞ்சிருவோம் ஆர்வ கோளாறுல. கடைசியில வந்து பனிஷ்மெண்ட் ஆகி ஜெயிலுக்கு போறது யாரா இருப்பாங்க? கீழே இருக்கவங்களா தான் இருப்பாங்க. அதனால கவனமாக இருங்கன்னு நான் சொல்றேன். சரிங்களா? அரசாங்கத்துல இருக்கவங்களுக்கு இது, அரசியல்வாதிகளுக்கு இப்ப இங்க பாருங்க, ஏழரை சனி அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாது. பொதுவாகவே இந்த ஏழரை சனியில அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் வந்து கிரக நிலைகள். பொதுமக்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ பாவம் அப்படிங்கக்கூடிய சிம்பத்தி வந்து பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா அது வெற்றி வாய்ப்பா மாறுமா அப்படின்னா கிரக சூழ்நிலைகள் இப்போ சரியில்லை. ஸோ அதனால பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. யாகங்கள், வேள்விகள், பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் பரிகாரம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜோசியர்கிட்ட கேட்டு பண்ணுங்க. இல்லை யாரும் இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறேன். ஆனா அரசியல்வாதிகளுக்கு நேரம் சரி இருக்கு. ஏழரை சனியாக இருந்தாலுமே ஜனவசியம் அப்படிங்கிறது இருக்கு. பொதுமக்களுடைய ஆதரவு, சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு நல்ல ஃப்ரேம் செட் ஆகும். கட்சி தலைமையிடங்கள் இருக்கு. ஆனா அந்த விஷயங்கள் வெற்றியா மாறணும் அப்படின்னா நான் சொன்ன வழிபாடுகள்லாம் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போங்க. 12ஆம் இடத்துல இருக்கனால பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கும். திருமணத்துல வந்து தடை தாமதங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு வழக்குகள்ல வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே வந்து பொருளாதார ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த தொழில் உத்தியோகம், வெளியில போறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மீனராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.